பாத்து வாங்க, பாத்து வாங்க.
ஏய் ஓ வா! ஏய் கார்த்திக், செம்மையா இருக்குல்ல?
அங்க பாத்தியா எப்படி கொட்டுதுன்னு?
சூப்பரா இருக்குல்லங்க.
நல்லா இருக்குல்ல?
வாவ், எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஐயோ சூப்பருங்க.
அங்க பாரு எப்படி அது கொட்டுதுன்னு.
ஆ
அருவி அழகா இருக்குல்ல?
ஆமாங்க, சூப்பரா இருக்குல்ல.
அங்க பாரு, அழகா இருக்குல்ல?
நீங்க ஏன் எப்ப பார்த்தாலும் ட்ரெடிஷனல் ட்ரெஸ்லயே இருக்கீங்க? இந்த மாதிரி இடத்துக்கு மாடர்ன் ட்ரெஸ் போடலாம்ல? என்கிட்ட ஜீன்ஸ் டாப்ஸ் எல்லாம் இருக்கு, நீங்க போட்டுக்கிறீங்களா?
ஷோ வேண்டாம், நான் சுடிதார் அந்த மாதிரி தான் போடுவேன்.
சரிங்க, என்கிட்ட சுடிதாரும் இருக்கு, போட்டுக்கிறீங்களா?
ம்.
நான் கொடுப்பேன், ஆனா நீங்க வேணான்னு சொல்லக்கூடாது.
ஆ சரி சரி. ம். வாங்க வாங்க.
அட மாப்ப வாங்க, வேகமா வாங்க.
ஷோ வாங்க போலாம்.
ஆ.
எங்க செம்ம சில்லுன்னு இருக்குல்ல? பா
கண்மணி அங்க பாரு எவ்வளவு வேகமா கொட்டுதுன்னு.
சூப்பரா இருக்குங்க.
ஆ.